நம்ம டே டு டே லைஃப்பில் சாப்பிட்றது எவ்வளோ முக்கியம்?
சாப்பிட்றது ரொம்ப முக்கியம் தான். அதே மாதிரி சாப்பாடை ஆரோக்கியமாக சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு ஆரோக்கியமான ட்ரிங்க் செஞ்சு காட்டுறதுக்காக தான் வந்திருக்காங்க dr.Jayaroopa.
இது அறிவோம் ஆரோக்கியம்.
அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்தியாவை சர்க்கரை நோயாளிகளுடைய தலைமையிடம்னு சொல்கிற அளவுக்கு நிறைய சர்க்கரை நோயால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து இந்த ப்ரீ டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்லையும் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டில் தான் கிடைக்கக்கூடிய மூலிகைகளும் சரி, அதே மாதிரி உணவுப் பொருட்களும் சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அதில் முக்கியமானது நெல்லிக்காய், அதே மாதிரி மஞ்சள். இந்த நெல்லிக்காயும் மஞ்சளும் சேர்ந்த பானம் வந்து எடுத்துக்கும் போது சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் வராமலும் தடுக்கலாம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதனுடைய பக்க விளைவுகளான கண்களில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, கிட்னியில் பாதிப்பு உண்டாகிறது, நரம்புகளில் பாதிப்பு உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். இன்னொன்று, சர்க்கரையால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப சீக்கிரமே வயதான ஒரு தன்மை வந்து உண்டாகும். அந்த மாதிரியான விஷயங்களையும் வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சேர்ந்த பானம் எப்படி தயாரிக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சேர்ந்த பானம் தயாரிக்கிறதுக்கு பெரிய நெல்லிக்காய் நம்ம வந்து 2 எடுத்துக்கலாம். அதே மாதிரி தேவையான அளவு மஞ்சள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் வந்து நம்ம பொடியாக வாங்காமல் நம்ம வீட்டிலேயே இந்த விரலி மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய முழுமையான சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணீர் வந்து முதல்ல கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கலாம். இதை வடிகட்ட வேண்டியதில்லை, ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்துக்களும் சேர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு அதுவும் வந்து சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதை வந்து நம்ம டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய சர்க்கரை வந்து நல்லா கட்டுப்படும். சர்க்கரை நோயாளிகளுக்கு பயன்படக்கூடிய இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சேர்ந்த பானம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். இந்த நெல்லிக்காய் பற்றி சொல்லும் பொழுது சித்த மருத்துவத்தில் நெல்லிக்காய்க்கு பித்தம் அகலும், அதன் புளிப்பால் செல்லுமே வாதம், அதில் சேர் துவர்ப்பால் சொல்லும் ஐயம் ஓடும் கான், சித்தத்தில் உண்ண அனலுடனே கூடும் பிற மேகமும் போகும் கான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதாவது உடம்புல சூடு அதிகமாகி சேரக்கூடிய மேகம், மேகம் அப்படிங்கிறது வந்து சர்க்கரை நோயை வந்து குறைக்கக்கூடியது. இந்த சர்க்கரை நோயை போக்குறதுக்கு நம்ம நெல்லிக்காயை வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் எப்பவுமே வந்து பித்தத்தையும் வந்து சரி செய்யும், அதே மாதிரி வாதத்தையும் சரி செய்யும், கப நோய்களையும் வந்து இது சரி செய்யும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மூன்றும் தான் நமக்கு நோய் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த மூன்றையும் சரி செய்யறதுனால இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறத எல்லா தேகியினருமே வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லிக்காயில இருக்கக்கூடிய பாலிஃபீனால்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. முக்கியமாக காலையில் வெறும் வயிற்றுல வந்து பார்க்கக்கூடிய சர்க்கரை ஃபாஸ்டிங் பிளட் சுகர் வந்து சிலருக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்டிங் பிளட் சுகர் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கிறதுக்கு நம்மளுடைய கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாகிறது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நம்ம அந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர் பார்க்கும்போது ஒரு 12 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்கில் தான் வந்து நம்ம பார்ப்போம். நம்ம எதுவுமே சாப்பிடாத போது நம்ம உடம்புல வந்து எப்படி சர்க்கரை கூடுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். நம்ம கல்லீரல் தான் வந்து அந்த சர்க்கரை வந்து ஆல்ரெடி சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சர்க்கரையை வந்து வெளிப்படுத்தும். ஸோ கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாக இருந்தது, சரியான இரவு தூக்கம் இல்லை, அதிகமாக நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கிறோம், நிறைய வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ், பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ இதனால் நம்மளுடைய கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டு நமக்கு இந்த ஃபாஸ்டிங்கில் பிளட் சுகர் வந்து இன்க்ரீஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சேர்ந்த பானம் வந்து எடுத்துக்கும் போது நம்ம கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி இது உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தையும் வந்து குறைக்கும். ஸோ பித்தத்தை குறைக்குது அப்படின்னாலே கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தன்மை இருக்கிறதுனால நம்ம நெல்லிக்காயை காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து நமக்கு சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தும், முக்கியமாக ஃபாஸ்டிங் பிளட் சுகரை வந்து கட்டுப்படுத்தும். இன்னொன்று மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, ஏன்னா சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறவங்களுக்கு மலச்சிக்கலும் கூடவே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் காலையில் வெறும் வயிற்றுல இந்த நெல்லி அதே மாதிரி மஞ்சள் சேர்ந்த பானம் வந்து எடுத்துக்கும் போது அது வந்து மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். ஸோ தொடர்ந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகி நம்மளுடைய சர்க்கரையோட அளவு வந்து நல்லா குறையிறத வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மஞ்சள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி கேன்சரஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மையும் வந்து இருக்குது. அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களில் வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும் பொழுது அதனால் உண்டாகக்கூடிய மாற்றங்களை வந்து சரி செய்யக்கூடியது மஞ்சள் இருக்கக்கூடிய இந்த கர்கமின் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்டு. இது ரெண்டும் சேர்ந்த இந்த பானம் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி வந்து இருக்கும். அடிக்கடி வந்து உடல் சோர்வடைகிறது இதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கலாம். முக்கியமாக அந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகரை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சர்க்கரையோட பக்க விளைவுகளான டயபெட்டிக் ரெட்டினோபதினு சொல்லுவாங்க. கண்ணில் இருக்கக்கூடிய இந்த ரெட்டினாக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து கம்மியாகிறது. சர்க்கரையோட பக்க விளைவுகளான டயபெட்டிக் ரெட்டினோபதி, அதே மாதிரி டயபெட்டிக் நெஃப்ரோபதி, டயபெட்டிக் நியூரோபதி இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யலாம். ஆறாத ரணங்கள் இருந்தாலும் அதையும் சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சேர்ந்த பானத்துக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சேர்ந்த பானம் நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்ம சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து கொண்டு வரலாம். ஸோ இன்றைக்கு இந்த நெல்லிக்காய் மஞ்சள் சேர்ந்த பானம் வந்து எதுக்காக எடுத்துக்கிறோம், இதை எப்படி வந்து செய்யறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.